பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி தேமுதிக சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாளை முன்னிட்டு தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி தேமுதிக சார்பில் பகுதி செயலாளர் மார்க்கெட் ஞானபால் தலைமையில் தாம்பரம் மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு செங்கல்பட்டு மாவட்ட தேமுதிக துணை செயலாளரும் தாம்பரம் சட்டமன்ற தொகுதி பொருளாளருமான மா. செழியன் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மத்திய பகுதி செயலாளர் ஆனந்தன், மேற்கு பகுதி நிர்வாகிகள் அவைத் தலைவர் ரவிக்குமார், பொருளாளர் ஜார்ஜ், துணை செயலாளர் மாலதி, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பாத்திமா ஸ்டெல்லா, நிர்வாகிகள் வாசிம்கான், ராசிமகேந்திரன், மகளிர் அணி நிர்வாகிகள் திலகா, பானுமதி, செல்வி ஆகியோர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.